கும்மிடிப்பூண்டியில் திமுக மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட பொறுப்பாளர் ரமேஷ்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் திமுக சார்பில் மாவட்ட செயற்குழு கூட்டம் திருவள்ளூர் மாவட்ட கழக பொறுப்பாளர் வள்ளூர் MSK Rameshraj தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பொன்னேரி அடுத்த ஆண்டார்குப்பம் பகுதியில் நடைபெறும் இருக்கும் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளார். அவருக்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்க வேண்டும் எனவும், பொதுமக்கள் வந்து செல்வதற்கு ஏதுவாக அனைத்து வசதிகளையும் கழக நிர்வாகிகள் ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும், தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்ற வாசகத்தை சுவர் விளம்பரம் செய்ய வேண்டும் எனவும் திமுக மாவட்ட நிர்வாகிகளிடம் மாவட்ட கழக பொறுப்பாளர் MSK Rameshraj கேட்டுக்கொண்டார். பின்னர் முதலமைச்சர் பொதுமக்களை நேரடியாக சந்திக்க உள்ளதால் அதற்கான வசதிகளையும் ஏற்படுத்தி பொதுமக்களுக்கு எந்த இடையூறு ஏற்படாமல் கழக தொண்டர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் பகலவன், தலைமைச் செயற்குழு உறுப்பினர் PJ மூர்த்தி, தொகுதி பொறுப்பாளர் அமுதரசன் மற்றும் மாநில நிர்வாகிகள் பாஸ்கர் சுந்தரம், ஸ்டாலின், உதயசூரியன், மாவட்ட நிர்வாகிகள் கோளூர் கதிரவன், உமா மகேஸ்வரி, முகமது அல்வி, ரமேஷ், அபிராமி குமரவேல், தண்டலம் கிருஷ்ணமூர்த்தி, ML Ravi, Venkatachalapathi, Desarani Desappan, Jayachitra, சிவராஜ், வழக்கறிஞர் சுரேஷ், பொன்னேரி நகர செயலாளர் ரவிக்குமார், ஒன்றிய செயலாளர்கள் செல்வசேகரன், மணிபாலன், பரிமளம், சக்திவேல், சந்திரசேகர், முரளிதரன், ஜெகதீசன்,
கண்டிப்பாக அந்த வாய்ப்பை வழங்குவார். தலைவர் அவர்களும் முழு ஊக்கத்தோடு இறங்கி வருவார். எனவே வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாநில வர்த்தக அணியினுடைய துணை.
பொன்னுசாமி, பேரூர் கழக செயலாளர்கள் தமிழ் உதயன், ஆரணி முத்து உள்ளிட்ட இளைஞரணி, தொண்டரணி, விவசாய அணி உள்ளிட்ட பல்வேறு அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் ஏராளமானோர் பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். சிறப்பிப்பார் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுக்கு முன்பு திருவள்ளூருக்கு வந்தாங்க. எல்லா ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் 11 ஒன்றியம், 4 பேரூர், ஒரு நகராட்சி. இது ஒரு மொத்தம் பாத்தீங்கன்னா இவ்வளவு தொகை இருக்கும்போது
வந்தபோது ஏறக்குறைய ஒரு 6000 பேருக்கு மேல் நான் அழைத்து வந்தேன். அதே போல பொன்னேரி பகுதியிலே இப்ப நடக்கிறதுனால அருகில் நான் தான் இருக்கிறேன்.
அவருக்கு அந்த சுவர் விளம்பர பணிகளை செய்து அதன் பின்னர் மாவட்ட கழக செயலர் என்ன ஆணையிடுகிறாரோ, ஏன்னா இது அரசு நிகழ்ச்சி, அரசு நிகழ்ச்சியில் புரோட்டோகால்
ஒவ்வொரு ஒன்றியத்துக்காக கொடுத்தோம்னா ஸ்டேஜ் கிட்ட போயிடும். அது நம்ம விழா என்ற ஒரு காரணத்தினால் அதிகமாக நம்ம உள்ள செல்ல முடியாது. குறிப்பாக சொல்லியிருக்காங்க.
நம்ம தினந்தோறும் தலைவரை சந்திக்கிறோம், எப்பவுமே செய்தியில பார்க்குறோம், அறிவாலயம் போகிறோம், எல்லாம் பார்க்குறோம். ஆனால் பொதுமக்கள் வர போறாங்க, அளவு கட்டுக்கடங்காத வர போறாங்க, நம்ம கூட்டின்னு வர போறோம்.
அந்த கூட்டத்தை, செயற்குழு கூட்டத்தை நடத்தி யாரெல்லாம் எவ்வளவு பேரை அழைத்து வருவார்கள் என்று
பாஸ்கர் அவர்களும் சிறப்பாக எடுத்து சொன்னார்கள். அந்த வகையில் நம்முடைய திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் நம்மளுடைய பணி என்ன என்று சொன்னால் அரசுடைய விழா. இந்த அரசுடைய விழாவை நம்முடைய மாவட்ட கழகத்துடைய மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் நாசர் அவர்கள் அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை அவருக்கு நன்றாக தெரியும். அந்த வகையில் நம்முடைய பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினரும் gummidipoondi சட்டமன்ற உறுப்பினரும் அவருடைய ஆலோசனைகளை பெற்று சிறப்பாக நம்முடைய மாவட்ட கழகம் அந்த பணியில் ஈடுபட்டு நம்ம செயலாற்றும் என்பதை அதற்காகத்தான் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. ஆகவே நீங்களெல்லாம் உறுதுணையோடு இருந்து ஒன்றிய கழகத்தின் செயலாளரும் சரி, பேரூர் கழகத்தின் செயலாளரும் சரி, அதை நீங்கள் புரிந்து கொண்டு அவர்களுடைய இடத்திற்கு நீங்கள் ஒரு வரவேற்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அரசுடைய விழா என்ற ஒரு காரணத்தினால் அதிகமாக நம்ம உள்ள செல்ல முடியாது. குறிப்பாக சொல்லியிருக்கார் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நேற்று தினம் எனக்கு எடுத்து சொன்னார்கள், அரசுடைய விழா, இந்த விழாவில் நம்முடைய அரசு ஒவ்வொன்றும் கவனிக்கிறது சொன்னாங்க. அந்த சந்திரசேகர் சொன்னாங்க, அரசு விழாவில் இருந்தாலும் சில பட்டியல்லாம் வந்து நம்ம கொடுக்கணும். கவர்மெண்ட் விழாவில் நம்முடைய வேலை என்ன என்று சொன்னால் சேர்மன் இருப்பாங்க, அதே போல் நாடாளுமன்ற உறுப்பினர் இருப்பாங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பாங்க. அவங்க மூலியமா தான் நம்ம பெற்று அதை வந்து ஒன்றிய கழகத்துக்கு வழங்க வேண்டும். அதனுடைய பொறுப்பு சட்டமன்ற உறுப்பினருடைய பொறுப்பு, நம்மளுடைய பொறுப்பு இல்லை. நம்முடைய வேலை என்ன? கட்சியுடைய வேலை. தலைவர் வராரா, தலைவருக்கு வரவேற்பு கொடுக்கணும். இதுதான் நம்மளுடைய வேலை. அதை தான் நம்ம செய்ய வேண்டிய கடமை என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் எடுத்து சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்லாம் சொன்னாங்க, அண்ணன் மூர்த்தி அவர்கள் எடுத்து கலெக்டர் ஆபீஸ்ல அந்த விழாவினை நம்ம சிறப்பாக அரசு அதிகாரிகள் என்ன செய்ய வேண்டுமோ அதை தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கார்கள். ஒவ்வொரு ஒன்றியத்துக்காக கொடுத்தோம்னா ஸ்டேஜ் கிட்ட போயிடும். அது நம்ம அப்படி பண்ணக்கூடாது. ரெண்டு ரெண்டு ஒன்றியமா கிளப் பண்ணி அதை வந்து நம்ம 14 11 ஒன்றியம், 4 பேரூர், ஒரு நகராட்சி, இது ஒரு மொத்தம் பாத்தீங்கன்னா இவ்வளவு தொகை இருக்கும்போது நீங்க கிட்ட போயிடும், அது டிஸ்டர்ப் ஆக. கலெக்டர் ஆபீஸ்ல அந்த விழாவினை நம்ம சிறப்பாக அரசு அதிகாரிகள் என்ன செய்ய வேண்டுமோ அதை தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கார்கள். பாஸ்கர் அவர்களும் சிறப்பாக எடுத்து சொன்னார்கள். அந்த வகையில் நம்முடைய திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் நம்மளுடைய பணி என்ன என்று சொன்னால் அரசுடைய விழா.
இந்த அரசுடைய விழாவை நம்முடைய மாவட்ட கழகத்துடைய மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் நாசர் அவர்கள் அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை அவருக்கு நன்றாக தெரியும். அந்த வகையில் நம்முடைய பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினரும் gummidipoondi சட்டமன்ற உறுப்பினரும் அவருடைய ஆலோசனைகளை பெற்று சிறப்பாக நம்முடைய மாவட்ட கழகம் அந்த பணியில் ஈடுபட்டு நம்ம செயலாற்றும் என்பதை அதற்காகத்தான் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. ஆகவே நீங்களெல்லாம் உறுதுணையோடு இருந்து ஒன்றிய கழகத்தின் செயலாளரும் சரி, பேரூர் கழகத்தின் செயலாளரும் சரி, அதை நீங்கள் புரிந்து கொண்டு அவரவருடைய இடத்திற்கு நீங்கள் ஒரு வரவேற்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அரசுடைய விழா என்ற ஒரு காரணத்தினால் அதிகமாக நம்ம உள்ள செல்ல முடியாது. குறிப்பாக சொல்லியிருக்கார் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நேற்று தினம் எனக்கு எடுத்து சொன்னார்கள், அரசுடைய விழா, இந்த விழாவில் நம்முடைய அரசு ஒவ்வொன்றும் கவனிக்கிறது சொன்னாங்க. அந்த சந்திரசேகர் அவர்கள் சொன்னாங்க, அரசு விழாவில் இருந்தாலும் சில பட்டியல்லாம் வந்து நம்ம கொடுக்கணும். கவர்மெண்ட் விழாவில் நம்முடைய வேலை என்ன என்று சொன்னால், சேர்மன் இருப்பாங்க, அதே போல் நாடாளுமன்ற உறுப்பினர் இருப்பாங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பாங்க. அவங்க மூலியமா தான் நம்ம பெற்று அதை வந்து ஒன்றிய கழகத்துக்கு வழங்க வேண்டும். அதனுடைய பொறுப்பு சட்டமன்ற உறுப்பினருடைய பொறுப்பு, நம்மளுடைய பொறுப்பு இல்லை. நம்மளுடைய வேலை என்ன? கட்சியுடைய வேலை, தலைவர் வராரா, தலைவருக்கு வரவேற்பு கொடுக்கணும். இதுதான் நம்மளுடைய வேலை. அதை தான் நம்ம செய்ய வேண்டிய கடமை என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் எடுத்து சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்லாம் சொன்னாங்க, அண்ணன் மூர்த்தி அவர்கள் எடுத்து.